வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல். பல பகுதிகளில் உடைந்த தேங்காயின் விலையும் அதிகரிப்பு. அரிசி பெற்றுக்கொள்ள மக்கள் நீண்ட வரிசை. புதிய வகையான நோய் தொற்று கொங்கோ குடியரசில் எழுபத்தி ஒன்பது பேர் பலி. இனி விரிவான செய்திகள். காணாமலாக்கப்பட்டோர் விவகாரம் உள்ளிட்ட தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பல பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டதாக இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையேயான சந்திப்பொன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், பத்மநாதன் சத்தியலிங்கம், எஸ் குகதாசன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவீந்திரன் கோடீஸ்வரன், இளையதம்பி ஸ்ரீநாத், துரைராசா ரவிகரன் ஆகியோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம், பயங்கரவாத தடை சட்டத்தின் பயன்பாடு, காணி விடுவிப்பு, வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான அபிவிருத்தி பணிகள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இந்த சந்திப்பின் போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன், நீதிமன்ற பொறிமுறை ஒன்று இல்லாமல் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்தின் ஊடாக இடம்பெறும் விசாரணைகள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதை ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியதாக தெரிவித்தார். அதே நேரம் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பிலும் இந்த சந்திப்பின் போது ஜனாதிபதியுடன் கலந்துரையாடப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டார். சந்தையில் தேங்காய்க்கான தட்டுப்பாடு அதிகரித்துள்ளமையை தொடர்ந்து தற்போது பல பகுதிகளில் உடைந்த தேங்காயும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சில பகுதிகளில் உடைந்த தேங்காயின் ஒரு பகுதியின் விலையும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேங்காய் ஒன்று தற்போது இருநூறு ரூபாவிற்கும் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் உடைந்த தேங்காயின் ஒரு பகுதி நூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை தற்போது சந்தையில் அரிசியின் விலையும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். மக்கள் அதிகம் பயன்படுத்தும் சிவப்பரிசி, வெள்ளை அரிசி என்பவற்றுக்கு கடந்த சில நாட்களாக தட்டுப்பாடு நிலவி வருகிறது. இதன்படி இரண்டு லட்சம் கிலோகிராம் அரிசியை கட்டுப்பாட்டு விலையில் சத்தோச நிறுவனங்களுக்கு நாளாந்தம் வழங்குவதற்கு அரிசி ஆலைகள் இணக்கம் வெளியிட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் எதிர்வரும் இரண்டு வாரங்களில் ஒரு மில்லியன் தேங்காய்களை சதோச நிறுவனங்கள் ஊடாக வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதே நிலையில் தற்போது ஏற்பட்டுள்ள தேங்காய் தட்டுப்பாடு மற்றும் விலையேற்றத்திற்கு தீர்வை பெறும் நோக்கில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் சதோச நிறுவனங்கள் ஊடாக குறைந்த விலையில் தேங்காய்களை வழங்குவதற்கு தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தீர்மானித்துள்ளது. நேற்றைய தினம் முதல் சதோச ஊடாக இரண்டு லட்சம் கிலோகிராம் அரிசி விடுவிக்கப்படும் என விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருந்த போதிலும் இன்று காலை வரை விற்பனை நிலையங்களுக்கு அரிசி கிடைக்கப்பெறவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. அமைச்சர் வசந்த சமரசிங்க கூறியதை போன்றும் சதோச ஊடாக அரிசியை பெற்றுக்கொள்ள முயற்சித்த போதும் தங்களுக்கு அரிசி கிடைக்கவில்லை எனவும் நுகர்வோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதேவேளை சிவப்பு அரிசிக்கு தென் மாகாணத்தில் அதிக தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக அக்குரச பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் சிவப்பு அரிசியை அதிகபட்ச சில்லறை விலையான இருநூற்றி பத்து ரூபாவிற்கு விற்பனை செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் காரணமாக குறித்த வர்த்தக நிலையங்களை அண்மித்து நீண்ட மக்கள் வரிசைகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் வாடிக்கையாளர் ஒருவருக்கு மூன்று கிலோ கிராம் என்ற அடிப்படையிலேயே சிவப்பு அரிசி வழங்கப்படுவதாக மக்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதேவேளை நாடளாவிய ரீதியில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு மத்தியில் கையிருப்பில் உள்ள அரிசியை வர்த்தகர்கள் கட்டுப்பாட்டு விலையை விடவும் அதிக விலைக்கு விற்பனை செய்வதாகவும் நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். கொங்கோ குடியரசில் பரவி வருகின்ற புதிய வகையான நோய் தொற்று காரணமாக எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தனர். அந்த நாட்டு சுகாதாரத்துறை இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர்களில் அதிகமானோர் பதினைந்து முதல் பதினெட்டு வயதிற்கு இடைப்பட்டவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நோய் தொற்றுக்கு காய்ச்சல், தலைவலி, இருமல், சுவாசிப்பதில் சிரமம் உள்ளிட்ட நோய் அறிகுறிகள் காணப்படும் எனவும் அந்நாட்டு சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். ஆப்கானிஸ்தானில் பெண்கள் மருத்துவ கல்வியை பயில தலிபான் அரசாங்கம் தடை விதித்துள்ளது. இதற்கு ஆப்கானிஸ்தான் அணியின் சகலத்துறை வீரரான ரஷீத் கான் வருத்தம் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த உத்தரவை மறுபரிசீலனை செய்யுமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் கற்றலின் முக்கியத்துவத்தை குர்ஆன் வலியுறுத்துகிறது. ஆப்கானிஸ்தான் பெண்கள் தங்களது கல்வி உரிமையை மீட்டெடுத்து நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிக்க முடியும். அனைவருக்கும் கல்வியை வழங்குவது ஒரு சமூக பொறுப்பு மட்டுமல்ல, அது நமது தார்மீக கடமை என ரஷீத் கான் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.